வணக்கம். இந்த வீடியோவில் நாம் அமெரிக்க உளவு பிரிவு CIA மற்றும் israel உளவு பிரிவு மோசாதுக்கும் 25 ஆண்டுகள் தண்ணீர் காட்டிய ஹெசபுல்லா ஆயுத அமைப்பின் தளபதி இமாத் முஹனியாவை அமெரிக்காவும் இஸ்ரேலும் சேர்ந்து எப்படி போட்டு தள்ளினார்கள் என்பதை தான் பார்க்க போகிறோம். அதாவது கோஸ்ட் ஆஃப் பெய்ரூட் என்று வர்ணிக்கப்பட்ட, கண்டுபிடிக்கவே முடியாது என்று கருதப்பட்ட மொஹதியாவை CIA மற்றும் மொசாத் எப்படி கண்டுபிடித்தார்கள் என்பதையும் பார்க்க போகிறோம். நாங்கள் எதிர்கொண்ட எதிரிகளில் மிகவும் புத்திசாலி, அதாவது ரஷ்யா உளவு பிரிவு KGB உளவாளிகளை விடவும் அல் கைதா தலைவர் ஒசாமா பின்லாடனை விடவும் அதிக புத்திசாலியும் அதிக ஆபத்தானவர் அகமது மொகதியா என்று அமெரிக்க உளவு பிரிவு CIA இவரை பற்றி கூறியது என்றால் அகமது மொகதியா இப்படிப்பட்ட ஒரு ஆளாய் இருந்திருக்க வேண்டும் என்பதை நீங்களே சிந்தித்து பாருங்கள். யார் இந்த அகமது மொகதியா? இவ்வளவு புத்திசாலியான இந்த மொகதியா 25 ஆண்டுகள் கழித்து எப்படி அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலின் உளவு பிரிவிடம் சிக்குகிறார் போன்ற பல விஷயங்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கட்சி பாருங்க. இந்த வீடியோ லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஹெசபுல்லா, இங்கே நாம் ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். lebanon இல் உள்ள ஹெசபுல்லாவும் பாலஸ்தீனத்தில் உள்ள ஹமாஸ் அமைப்பும் iran நாட்டின் ப்ராக்சி, அதாவது கைக்கூலிகள் ஆவர். அதனால இந்த இரண்டு ஆயுத அமைப்புகளிடம் ஏராளமான மிசைல்ஸ், அதாவது ஏவுகணைகள் இருக்கிறது. உலகம் முழுக்கவும் பல பயங்கரவாத செயல்களில் ஈடுபட்டதால் ஹெசபுல்லாவையும் ஹமாஸையும் அமெரிக்கா உட்பட பல நாடுகள் தடை செய்துள்ளனர் என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. lebanon நாட்டில் 1962ஆம் ஆண்டு டிசம்பர் 7ஆம் தேதி இமாத் மொகதியா பிறக்கிறார். மிக இளம் வயதிலே lebanon தலைநகர் பெய்ரூட்டில் ஒரு குழுவை உருவாக்கி சமூகத்தில் இஸ்லாமிய கோட்பாடுகளை நிறுவ முயற்சி செய்கிறார். அதாவது இவரது கேங் இஸ்லாமிய சட்டத்திட்டங்களை மதிக்காதவர்களை தூக்கி போட்டு மிதிப்பார்கள். அதன்பின் ஒரு சிறிய மிலிட்டன்ட் குரூப்பில் இணைந்து விடுகிறார். பின்பு iran இன் கைக்கூலியாக ஹெசபுல்லா உருவாக்கப்பட்ட போது அந்த அமைப்பில் இணைந்து விடுகிறார். வெறும் 21 வயதில் அந்த அமைப்பின் தலைவருக்கு அடுத்த நிலை, அதாவது நம்பர் 2 இடத்தை இவர் பிடிக்கிறார். ஏனெனில் இவரிடம் இருந்த திறமையை iran உம் ஹெசபுல்லாவும் ஆரம்பத்திலே அடையாளம் கண்டுவிட்டனர். ஏராளமான பயங்கரவாத தாக்குதல்களையும் கடத்தல்களையும் இந்த முகதியா நடத்துகிறார். அதாவது 1983ஆம் ஆண்டு lebanon தலைநகர் பெய்ரூட்டில் இரண்டு பெரிய பயங்கரவாத தாக்குதலை நடத்துகிறார். அதில் ஒன்று ஏப்ரல் மாதம் பெய்ரூட்டில் இருந்த அமெரிக்கன் எம்பசி, அதாவது அமெரிக்க தூதரகத்தின் மீது தாக்குதல் நடத்தியதில் 17 அமெரிக்கர்கள் உட்பட மொத்தம் 62 பேர் கொல்லப்பட்டனர். அதே போல lebanon உக்கு அமைதிப்படையாக சென்றிருந்த அமெரிக்க மற்றும் பிரெஞ்சு படைகள் தங்கியிருந்த கட்டிட தொடர் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் 241 அமெரிக்க வீரர்களும் 58 பிரெஞ்சு வீரர்களும் உட்பட ஏராளமான பேர் கொல்லப்பட்டனர். அதே போல 1992ஆம் ஆண்டு israel எம்பசி மீது ஒரு தாக்குதல் நடத்தியிருந்தார். அதே போல அர்ஜென்டினாவில் ஜீவிஸ் கம்யூனிட்டி சென்டரில் தாக்குதல் நடத்தியிருந்தார். இவ்வாறு ஏராளமான தாக்குதலை நடத்தியதோடு வெளிநாட்டவரை பலரையும் கடத்தியிருந்தார்.
இதில் அமெரிக்க உளவு பிரிவு சிஐஏவின் Lebanon ஸ்டேஷன் சீஃப் வில்லியம் பெக்லியின் கடத்தல் ஒரு உச்சக்கட்டம் என்று சொல்லலாம். வில்லியம் பெக்லியை 1985ஆம் ஆண்டு முகதியாவே அடித்தே கொன்று விட்டாராம். 9/11 தாக்குதலுக்கு முன்பு வரை அதிக அமெரிக்க குடிமக்களை கொன்ற நபர் என்ற பெயரை முகனியா பெற்றிருந்தார். அதனால் அமெரிக்க உளவு பிரிவின் மோஸ்ட் வாண்டட் லிஸ்டில் இவர் ஒரு முக்கிய நபராக இருந்தார். தலைமறைவு. ஆனால் இவரது இளம் வயது போட்டோ ஒன்று தவிர வெளி உலகத்திற்கு இவர் எப்படி இருக்கிறார் என்பதே தெரியாதாம். அதாவது இவர் Lebanon, Syria, Iran போன்ற பல middle east நாடுகளுக்கு அடிக்கடி பயணம் செய்தாலும் இவரது நகர்வுகள் எல்லாமே ரகசியமாக வைக்கப்பட்டதோடு இவரை பற்றி எந்த தகவலும் வெளியே வராத மாதிரி ஹெசபுல்லா பார்த்துக் கொள்வோம். அதாவது ஹெசபுல்லா இவரை பற்றி போட்டோவோ அல்லது வீடியோவோ எதுவுமே வெளியிடாது. இதனால் இவரை கோஸ்ட் ஆஃப் பெருட் என்று கூறுவார்கள். இதனால் CIA மற்றும் மொசாதுக்கு பெரும் தலைவலியை இவர் உருவாக்கியிருந்தாலும் இவரை இவர்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை. அதனால்தான் இவரை கோஸ்ட் என்று கூறுவார்கள். இவரை வெளியே கொண்டு வர பல முயற்சிகளை CIA மற்றும் மொசாத் செய்தது. அதில் ஒன்று, ஹெசபுல்லா அமைப்பில் உறுப்பினராக இருந்த இவரது சகோதரனை 1994ஆம் ஆண்டு மொசாத் போட்டு தள்ளுகிறது. தனது சகோதரனின் இறுதி சடங்கில் கலந்து கொள்ள மோதியா நிச்சயம் வருவான் என்று மொசாத் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் நேரத்தில் அவர் அங்கு வரவே இல்லை. Out of luck. நாங்கள் எதிர்கொண்ட எதிரிகளிலே மிகவும் புத்திசாலி, அதாவது ரஷ்யாவின் உளவு பிரிவு கேஜிபி உளவாளிகளை விடவும் அதிக புத்திசாலித்தனமாக 20 ஆண்டுகளுக்கு மேல் எங்களுக்கு தண்ணி காட்டியவன் என்று அமெரிக்க உளவு பிரிவு CIA கூறிய நிலையில் 2004ஆம் ஆண்டு ஹெசபுல்லா செய்த ஒரு தவறு இவரின் அழிவுக்கு வித்திட்டது. 2004ஆம் ஆண்டு israel கலேப் அவாலி என்ற ஹெசபுல்லா சீனியர் கமாண்டரை போட்டு தள்ளுகிறார்கள். இந்த இடத்தில் தான் ஹெசபுல்லா மிகப்பெரிய தவறு ஒன்றை செய்கிறது. கலேப் அவாலிக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக ஒரு ஷார்ட் ஃபிலிம் ஒன்றை வெளியிடுகிறது. அந்த ஷார்ட் ஃபிலிம் வீடியோ மொசாத் கைக்கும் வருகிறது. அந்த ஷார்ட் ஃபிலிமை மிக ஆழமாக ஆராய ஆரம்பிக்கின்றனர் மொசாத் ஏஜென்ட்கள். அவர்கள் தேடியது வேறு, ஆனால் அவர்களுக்கு எதிர்பாராத ஒன்று அங்கு கிடைக்கிறது. அதாவது அவர்கள் 20 ஆண்டுகளுக்கு மேலாக தேடி வந்த கோஸ்ட் ஆஃப் பேரூட் மோனியா அந்த வீடியோவில் பார்த்ததும் மொசாதின் மகிழ்ச்சிக்கு அளவே இல்லையாம். ஏனெனில் 25 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த ஒரு புகைப்படத்தை வைத்துக்கொண்டு அவரை தேடிட்டு இருந்த மொசாதுக்கு இப்போது அவருடைய அப் டு டேட் போட்டோ கிடைத்து விடுகிறது. இனி இவர் இருக்கும் இடத்தை கண்டுபிடித்தால் போதும் என்று மொசாத் வேலையில் இறங்கியது. இந்த நிலையில்தான் Israel cyber experts team, Iran அரசு தனது நட்பு நாடுகளும் ப்ராக்சி, அதாவது ஹெசபுல்லா போன்ற கைக்கூலி அமைப்புகள் பற்றிய தகவல்களை சேமித்து வைக்கும் தகவல்களை Israel சைபர் எக்ஸ்பர்ட்ஸ் எடுத்து விடுகின்றனர். அதனை மொசாத் ஆய்வு செய்கிறது. அப்பொழுதுதான் மஹானியா syria தலைநகர் டமாஸ்கஸில் தங்கியிருப்பதை கண்டுபிடித்து விடுகின்றனர்.
அதாவது தாக்குதல் நடத்த தேவையான அப் டு டேட் ஃபோட்டோவும் மோனியா எங்கிருக்கிறார் என்ற விஷயமும் மோசாதுக்கு தெரிந்துவிட இனி திட்டம் போட்டு தட்டி தூக்குவது மட்டும்தான் பாக்கி என்று மோசாத் முடிவு செய்கிறது. ஆனால் அவர் இருப்பது எதிரி நாடு சிரியாவில். இந்தியா பாகிஸ்தான் போல israel சிரியாவும் ஜென்ம விரோத நாடுகள் ஆகும். எதிரி நாட்டில் ஹிட் ஸ்குவாட் அனுப்பி இவ்வளோ முக்கியமான ஒரு ஆளை போட்டு தள்ளுவது மிகவும் கடினம். அதே சமயம் மிகவும் ஆபத்தானதும் கூட. ஏனெனில் முதலில் மோனியா எங்கிருக்கிறார் என்பதை கண்டுபிடிக்கணும், பின் பல நாட்கள் ரெக்கி பார்க்கணும், பின் அதற்கு ஏற்றாற் போல திட்டம் திட்டணும். இதெல்லாம் செய்ய மோசாத் ஏஜென்ட்டுகள் அடிக்கடி எதிரி நாடான சிரியாவுக்கு போய் வர வேண்டும். இதெல்லாம் மிகவும் ஆபத்தானதும் கூட. அது மட்டுமில்லை, இந்த வாய்ப்பினை அவர்கள் தவறவிட விரும்பவில்லை. ஏனெனில் மோதியா மீண்டும் தலைமறைவாகிவிட்டால் கண்டுபிடிப்பது மிகவும் கடினமாகிவிடும் என்பதால் israel இந்த வாய்ப்பினை தவறவிட விரும்பவில்லை. எனவே மோசாத் அமெரிக்க உளவு பிரிவு CIAவின் உதவியை நாடுகின்றனர். ஆனால் அப்போது அமெரிக்காவும் சிரியாவும் நட்பு நாடுகளாக இருந்தனர். அமெரிக்கா பொறுத்தவரை நட்பு நாட்டில் எந்த தாக்குதலையும் நடத்த மாட்டோம் என்று ஒரு கொள்கையை அமெரிக்கா கடைபிடித்து வருகிறது. ஆனாலும் மோசாதுக்கு உதவ அமெரிக்கா முன் வருகிறது. இதற்கு பல காரணங்கள் நாம் ஏற்கனவே முன்பு பார்த்திருந்தோம். அதாவது 1983ஆம் ஆண்டு அமெரிக்கன் எம்பசி மீது தாக்குதல் நடத்தியது. அதே போல 200க்கும் மேற்பட்ட அமெரிக்க இராணுவ வீரர்களை பெய்ரூட்டில் கொன்றது. அது மட்டுமில்லை, இந்த காலகட்டத்தில் ஈராக்கில் அமெரிக்க படைகளுக்கு எதிராக பல ஹிஸ்புல்லா வீரர்களை ஈராக்கிற்கு அனுப்பி கொண்டிருந்தார். இது எல்லாற்றுக்கும் மேலே CIA உதவ முக்கிய காரணமாக இருந்தது. அவர்களது பெய்ரூட் ஸ்டேஷன் சீஃப் வில்லியம் பக்லியை இவர் அடித்து கொன்றது. இதை பழிவாங்க வேண்டும் என்று காத்திருந்த CIA மோசாதுக்கு உதவ முன் வருகிறது. ஆனால் அவன் நட்பு நாடு சிரியாவில் இருந்ததால் இரண்டு கண்டிஷன்களை மோசாதுக்கு முன் வைக்கிறது. அதாவது syria தலைநகர் டமாஸ்கஸில் மோனியா எங்கு இருக்கிறார் என்ற விஷயத்தை மட்டும்தான் அமெரிக்க ஏஜென்ட்டுகள் இஸ்ரேலிடம் சொல்வார்கள். அவரை போட்டு தள்ள வேண்டிய வேலை israel தான் செய்ய வேண்டும். அதே போல israel மோனியாவை மட்டுமே கொல்ல வேண்டும். அவருக்கு அருகில் வேறு யாராவது இருந்தால் அந்த தாக்குதல் திட்டத்தை நிறுத்திவிட வேண்டும். அதாவது அவர் தனியாக இருக்கும்போது மட்டும்தான் israel அவனை தாக்க வேண்டும் என்று CIA இரண்டு பெரிய கண்டிஷன்களை மோசாதுக்கு முன் வைக்கிறது. அசாசினேஷன். டமாஸ்கஸில் இருந்த மோனியாவை CIA ஏஜென்ட்டுகள் தேட ஆரம்பிக்கின்றனர். அவரை கண்டுபிடித்தும் விடுகின்றனர். இதனை மோசாத் ஏஜென்ட்டுகளுக்கு தெரிவித்ததும் மோசாத் களத்தில் இறங்குகிறது. ஆனால் அவர் எப்போ தனியாக இருக்கிறார் என்பதை கண்டுபிடிக்க வேண்டிய நிலையில் syria அரசால் அவருக்கு 3 பெண் தோழிகள் கொடுக்கப்பட்டிருந்தது. அந்த பெண் தோழிகளை சந்திக்க செல்லும் போது மட்டும் பெரும்பாலும் அவர் தனியாக செல்வதை மோசாத் ஏஜென்ட்டுகள் கவனிக்கின்றனர். அது மட்டுமில்லை, அவர் வந்து செல்லும் கார்களை அவரது பாடி கார்ட்ஸ் அடிக்கடி உள்ளேயும் அந்த வண்டியின் அடியிலும் ஸ்கேன் செய்து சோதனை செய்வார்கள். எனவே அவரது காரில் குண்டு எப்படி வைப்பது என்று மோசாத் யோசிக்க ஆரம்பிக்கிறது. இந்நிலையில்தான் மோனியாவின் பாடி கார்ட்ஸ் செய்யும் ஒரு தவறை மோசாத் கவனிக்கின்றனர். அதாவது அவரது பாடிகார்ட்ஸ் காருக்கு அடியிலும் உள்ளேயும் ஸ்கேன் செய்தாலும் அந்த எஸ்யூவின் பின்னாடி இருக்கும் ஸ்பேர் டயரை ஸ்கேன் செய்ய மாட்டார்களாம். இதனை மோசாத் உறுதி செய்த பின் அந்த ஸ்பேர் டயரில் குண்டை பொருத்தி விடலாம் என்ற முடிவுக்கு வருகிறது. ஆனால் அவரது காரை நெருங்கி யாருக்கும் சந்தேகம் வராதவாறு இதை செய்வது கடினம். எனவே பல மாதங்கள் அவரது காரை பின்தொடர்ந்த மோசாதுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கிறது. தனது பெண் தோழியோடு மோதியா சென்றிருந்த போது மோசாத் ஏஜென்ட்டுகள் அவரது காரை நெருங்கி அந்த ஸ்பேர் டயரில் பாம் செட் செய்துவிட்டு கவரையும் மாற்றிவிடுகின்றனர். அதன் பின் பல வாரங்கள் அவரது காரை பின்தொடர்ந்த மோசாத் ஏஜென்ட்டுகள் அவர் தனியாக வந்த உடனே போட்டு தள்ளிவிடலாம் என்று சரியான நேரத்திற்காக காத்திருந்த போது கிட்டத்தட்ட 32 தடவை அந்த பாம்பை வெடிக்க வைக்க அவர்கள் முயற்சி செய்ததாக கூறப்படுகிறது. ஆனால் அந்த 32 தடவையும் ஏதாவது ஒரு காரணங்களால், அதாவது யாராவது அவருக்கு அருகில் வேறு யாராவது வந்துவிடுவதால் அமெரிக்காவுக்கு கொடுத்த வாக்கின் காரணமாக மோசாத் இறுதி நேரத்தில் தனது திட்டத்தை நிறுத்திவிடும். ஆனால் மோனியாவின் நாளும் முடிந்துவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். 2008ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் ஒரு மாலை ஹெஸ்புல்லா கமாண்டர்ஸ் மற்றும் சிரிய இராணுவ கமாண்டர்களை சந்தித்துவிட்டு தனியாக தனது காரை நோக்கி மோனியா வருவதை பார்த்த அவரை பின்தொடர்ந்து அங்கு வந்து காத்திருந்த மோசாத் ஏஜென்ட்டுகள் இதுதான் அவர்கள் எதிர்பார்த்த வாய்ப்பு என்று அன்று குண்டை வெடிக்க வைக்கின்றனர். 25 ஆண்டுகள் CIA மற்றும் மோசாதுக்கு தண்ணி காட்டிக் கொண்டிருந்த மோனியா சிரியாவில் வைத்து கொல்லப்பட்டது ஹெசபுல்லா மட்டுமல்ல, ஒட்டுமொத்த மிடில் ஈஸ்டை உலுக்கியது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.